Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து சத்தம் கேட்ட வீட்டுக்கு வரங்க. வீட்டுக்கு வந்ததும் என்னடா உனக்கு எப்போ பாரு நீ காவேரி திட்டிகிட்டே இருக்கேன்றாங்க. ஆமாம் தாத்தா, அவ எல்லாருமே அவளுக்கு சப்போர்ட்டுக்கு வாங்க, யாருமே எனக்கு சப்போர்ட்டுக்கு நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வருத்தமாக அங்கேருந்து விஜய் கிளம்பி போனதும் உடனே காவேரி கிட்ட வந்து தாத்தா கேட்குறாங்க, நீ இப்பெல்லாம் வந்து விஜயை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறேம்மா, நீ வந்து ஏன் இப்படி நடந்துக்கிறேன்றது எனக்கு தெரியல, ஏம்மா இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்ல தாத்தா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், உன்னுடைய மனசுல ஏதோ ஒரு விஷயம் வந்து கரிய மாதிரி அடிச்சிட்டு இருக்க, அதனால தான் நீ இப்படி நடந்துக்கிறன்றது எனக்கு தெரியாமலாம் இல்லை, எனக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எதுவுமே தெரியல, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு தாத்தா, அவர் என்னை விட்டு போயிடுவாரு, நான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னது பயமா இருக்கா? நீ எதுக்காக பயப்படணும்? நீ பயப்பட வேண்டிய அவசியமும் எதுவும் இல்லையே, அப்புறம் எதுக்காக நீ பயப்படுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணிட்டே வந்து காவேரி அங்கிருந்து போறாங்க. உடனே தாத்தா வந்து நம்ம யோசிச்சது தப்பா இருக்க போலயே, காவேரியோட மனசுக்கு இப்போமோ இந்த வெண்ணிலா இங்க இருக்கிறது பிடிக்கல, ஆனா இந்த விஷயத்த அவன்கிட்ட சொன்னா அவன் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், என்னதான் பண்றதோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ஒரு பக்கம் இருக்காங்க தாத்தா. தாத்தா சொன்னா விஜய் புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.